இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆர்வம் என்னவென்று சொன்னால், குழந்தைகளை படிப்பிக்க வேண்டும் என்பதில் மார்க்கத்தோடு படிப்பிக்க வேண்டும், மார்க்க அறிவோடு அவர்களை வளர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களை, குழந்தைகளை எந்த அளவுக்கு மார்க்க ஆர்வத்தோடு படிப்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவ்வளவுக்காவது நாங்களும் படிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஆர்வம் குறைவு. எப்படி தமது பிள்ளைகள், தமது குழந்தைகள் எந்த அளவுக்கு படிக்க வேண்டும் என்று அவர்கள் மார்க்க அறிவில் நினைக்கிறார்களோ அந்த அளவுக்கேனும் நாங்களும் மார்க்க அறிவை கொஞ்சம் என்ன செய்ய வேண்டும், தேடிக்கொள்ள வேண்டும், நாங்களும் அதில் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நிலை குறைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால், குழந்தைகள் நல்ல துஆக்கள் சொல்கின்றன, இந்த வசனத்தை உச்சரித்து ஓதுகிறது, நம்மளுக்கு அது தெரியவில்லை என்று சொல்வதில் பெருமைப்படுகின்ற ஒரு காலத்தில் என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கு. எது பெருமை? நம்மளுக்கு தெரியாது என்பதில், குழந்தை சொல்கிறது என்பதில் சந்தோஷப்பட வேண்டும். ஆனால் அது நம்மளுக்கு தெரியாது அப்படி சொல்றதுலேயே ஒரு பெருமையும் ஒரு சந்தோஷமும் என்னது இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பாருங்கள், ஒரு அழகான ஒரு சாப்பிடுகின்ற ஒரு துவாவை குழந்தை அழகாக சொல்கிறது, அதில் ஒரு பெற்றோர் சந்தோஷப்படுவது இயல்பானது. ஆனால் அந்த இயல்பு சொல்கிற நேரத்தில் அதில் சந்தோஷத்தில் உச்சகட்டத்தை எப்படி காட்டுறாங்கன்னு சொன்னால், எங்களுக்கு சொல்ல தெரியவில்லை, பாருங்க பிள்ளையெல்லாம் அழகாக சொல்லுது அப்படின்னா என்ன, நம்மளுக்கு சொல்ல தெரியவில்லை என்பது அந்த குழந்தைக்கு பெருமையாக என்ன செய்கிறது, அமைவதை நாங்கள் பார்க்கிறோம். இது அதாவது ஒரு சுட்டி காட்டப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். எந்த அளவுக்கு நம்ம குழந்தைகளுக்கு துஆக்கள் மனநமிட வேண்டும் என்று நினைக்கிறோமோ, எந்த அளவுக்கு அந்த குழந்தை அழகான முறையில் சட்ட முறைப்படி குர்ஆனை ஓத வேண்டும் என்று நினைக்கிறோமோ, எந்த அளவுக்கு அந்த குழந்தை ஹதீஸ்களை மனநமிட்டு அதன் பொருள்களோடு சொல்ல தெரிய வேண்டும் என்று நினைக்கிறோமோ, அந்த குழந்தைகள் எப்பொழுதும் 5 நேரம் தொழுது, அதே போன்று உரிய நேரத்துக்கு உறங்கி உரிய நேரத்துக்கு எழும்பி கல்வி கற்கக்கூடிய அந்த சூழலை இந்த குழந்தைகள் காண வேண்டும் என்று நினைக்கிறோமோ, அந்த அளவில் நாம் இருக்க வேண்டும் என்று நினைப்பது குறைவு. இப்படி குறைவதனால் என்ன பாதிப்பு என்பதை நம்ம கொஞ்சம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி குறைவதனால் என்ன பாதிப்பு என்று நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், எங்களது உள்ளத்தில் எங்கள் சிந்தனையில் இருக்கக்கூடிய அந்த அளவு இருக்கிறது, குழந்தை இப்படி வர வேண்டும், அவன் ஒரு பொறியியலாளராகவும் ஒரு மார்க்க அறிவுள்ளவனாகவும், ஒரு வைத்தியராகவும் ஒரு மார்க்க அறிவுள்ளவனாகவும், ஒரு என்ன ஒரு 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 அக்கௌண்டனாகவும் மார்க்க அறிவுள்ளவனாகவும் இப்படி நம்ம எதிர்பார்க்கிறோமே. இந்த நமது ஆர்வம் குறைந்து குழந்தைகளுடைய ஆர்வம் அதிகமாக இருந்து இந்த எதிர்பார்ப்போடு நடந்தது என்று வையுங்கள், நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை குழந்தைகளுக்கு முழுமையாக கொண்டு போய் சேர்க்க முடியாது. இது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். எப்படி ஒரு அடிப்படையான விஷயம் அப்படின்னு சொன்னால், இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய முக்கியமான ஒரு அம்சமாக நீங்கள் எதை புரிந்து கொள்ளலாம் என்றால், குழந்தைகளுடைய அனைத்து செயல்பாடுகளும் தனக்கு முன்னால் உள்ளவரை பார்த்து தன்னை வளர்த்துக் கொள்வதுதான். அதான் குழந்தையுடைய அனைத்து செயல்பாடுகளும். நம்ம என்னதான் சொல்லிட்டாலும், நீங்கள் நிறைய சொல்லுவீங்க, நிறைய வீடுகளில் பார்க்கலாம், நான் உன்னை எத்தனை முறை இந்த டைமில் தொலை சொல்லிக்கிறேன், எத்தனை முறை இந்த டைமில் ஓத சொல்லிக்கிறேன், எத்தனை முறை உனக்கு இந்த டைமில் மனநமிட சொல்லிக்கிறேன், அப்படியெல்லாம் சொல்லியிருப்போம். ஆனால் மனநமிட்டிருக்க மாட்டான், தொழுதிருக்க மாட்டான், ஓதிருக்க மாட்டான். என்ன காரணம்? இவர் செய்யறதில்லை.
இப்போ எத்தனை முறை நீங்கள் சொன்னாலும் நீங்கள் அத்தனை முறை செய்யாது விட்டால் எந்த மாற்றம் வரப்போவது கிடையாது. நீங்கள் வீட்டில் அவதானித்திருக்கலாம், நீங்கள் எந்த அளவுக்கு முசல்லாவை போட்டு அந்த இடத்துல தொழுதுட்டு இருக்கிறீங்களோ அதே மாதிரி அவனும் போடுவான். நீங்கள் எப்பெல்லாம் ரிமோட்டை எடுத்து பழக்கிறீங்களோ அப்பெல்லாம் ரிமோட் எடுத்துருப்பான். எப்பெல்லாம் நீங்கள் வந்து டேப்பையோ ஐபேடையோ கையில் எடுக்கிறீங்களோ அப்பெல்லாம் அதை வச்சுக்கிட்டு இருப்பான். நீங்கள் செய்வதை போன்று அவன் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுவதான் அவனுடைய இயல்பு. இதெல்லாம் விட்டு விட்டு நான் எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன், எத்தனை முறை செய்திருக்கிறேன் என்பதல்ல. இதில் இன்னொரு விஷயம், சிலர் வந்து பெருமையாக என்ன சொல்லிக்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது எனது பிள்ளைக்கு கம்ப்யூட்டரை எடுத்தா ஃபோனை எடுத்தா அத்துப்படியாக எல்லாமே தெரியும், எல்லாம் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி அழிச்சிடுறான். இது ஒரு திறமையே இல்லை. முதலாவது இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு திறமையே இல்லை. எந்த வீட்டில் வளர்றானோ அந்த வீட்டில் இருப்பது அந்த புள்ள பழகிரும், இவ்வளவுதான். அதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒன்றுமே இல்லை. நீங்கள் எந்த வீட்டில், அதாவது எதற்குரிய வேண்ட வீட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, அந்த குழந்தை இருக்குதோ அந்த வீட்டில் உள்ளது அந்த குழந்தை பழகிரும், அவ்வளவுதான். நீங்கள் பார்க்கலாம், எந்த வீட்டில் நூல்கள் அதிகமாகவே இருக்கிறதோ அந்த வீட்டில் பிள்ளை வந்து நூல்களை கிழிக்க மாட்டான். ஆனால் புக்ஸே இல்லாத ஒருவர் அந்த வீட்டுக்கு போனால் புக் கிழிக்கிற வேலை தான் முதலாக செய்வாங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டாக காண்றான். சரியா பழகினால் அது ஒரு ஆச்சரியம். என்னோட பிள்ளை எந்த புக்கையும் கிழிப்பதில்லை என்பது ஒரு பெருமை அல்ல. ஏன்? அந்த வீட்டில் தான் அவன் பழகிக்கிறான். அவன் இதெல்லாம் அது வச்சுக்கலனும் என்ற அந்த அறிவோடு அவன் என்ன செய்திருக்கிறான், வளர்ந்திருக்கிறான். எனவே திறமை என்பது அதல்ல, நீங்கள் அதை பழக்கி கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அப்போ முதல் விஷயம், என்றைக்கு நம்ம குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய அதே ஆர்வம் நம்மளுக்கும் கொடுக்க வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோமோ அப்பொழுதுதான் குழந்தையில சிறந்த ஒரு மாற்றத்தை என்ன செய்யலாம், உருவாக்கலாம். ஒரு மிகப்பெரிய அறிஞர்கள் ஒருவர் தன் ஆசிரியர்கிட்ட கொண்டு போய் குழந்தையை ஒப்படைக்கிறார். ஒப்படைச்சிட்டு சொல்றாரு, இந்த குழந்தைக்கு கற்பிப்பது, மார்க்கம் சொல்லிக் கொடுப்பதில் பிரதானமாக எது இருக்கட்டும் தெரியுமா? குழந்தைக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிறதுல கற்பிப்பதில் பிரதானமாக எது இருக்க வேண்டும் என்றால் உன்னை நீ திருத்துவது அமைய வேண்டும். எது அமைய வேண்டும்? உங்களை நீ திருத்திக் கொள்வது, நீங்களே திருத்திக் கொள்வது அமைய வேண்டும். ஏன் தெரியுமா? அவனது பார்வையில் நல்லது என்பது நீ செய்வதுதான், கெட்டது என்பது நீ விடுவதுதான். இது அவனோட பார்வையில். அவனுக்கு எந்த அளவுகோலும் இல்லை, அது ஃப்ரீயா இருக்குது. நல்லது கெட்டது என்பதெல்லாம் நீ செய்வது நல்லது, நீ விடுவது கெட்டது. இதனால தான் வீட்டில் வந்து பிள்ளைக்கு மட்டும் தெரிகின்ற அமைப்புல சில விஷயங்களை செய்து கொண்டிருப்போம், வெளியே தெரியக்கூடாதுன்னு. பிள்ளை வந்து சபையில வச்சு என்ன செய்யும், அதை பேசிடும். உடனே அவனை கண்டிக்கிறோம், உனக்கு எங்க எது பேசணும்னு தெரியாது. அவன் அதை நல்லதை நினைச்சிட்டான். எது உங்களுக்கு என்ன எது பேசுறேன்னு தெரியா நீ கண்டிக்கிறீங்க பாருங்க, அதல்ல நீங்க செஞ்சா அது நல்லதுன்னு அவன் நினைக்கிறான், அதை பகிரங்கமா சொல்றான். நீங்க விட்டா அதை கெட்டதுன்னு நினைக்கிறான், அதை சொல்லல, அவ்வளவுதான். ஆனா நீங்க அந்த டைம்ல சொன்ன உடனே அந்த பிள்ளையோட சிந்தனையில ஒரு பாதிப்பு என்ன செய்யுது, அதாவது என் தந்தை செய்யற எல்லாமே நல்லது அல்ல அப்படின்றத முதல்ல என்ன செய்றீங்க, ஏற்படுத்தக்கூடிய அந்த வழிகோலுவதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களை, நீங்கள் பார்க்கலாம், நாங்கள் பெரும் பெரும் நபித்தோழர்களோட வரலாற்றையெல்லாம் படிக்கிறோம். படிக்கிற அந்த நபித்தோழர்களுடைய வரலாற்றில் அவர்கள் குழந்தை வளர்ப்பதற்கான பெரிய ஒரு பகுதியை ஒதுக்கினதாக எந்த சரித்திரமும் இல்லை. அப்படி செய்தார்கள், இப்படி செய்தார்கள், சின்ன வயதிலே கவனத்தோடு இருந்தார்கள், அதுக்கு பல்லாயிரக்கணக்காக செலவழித்தார்கள், பின்னாலேயே ஓடினார்கள், வேலை வெட்டியை விட்டுட்டு அதைத்தான் பார்த்து கண்டிருந்தார்கள் என்று எந்த செய்தியும் இல்லை. ஏன்? அவங்க நல்லா இருந்தாங்க.
ஏன் தெரியுமா காரணம்? அவர்கள் நன்றாக இருந்தார்கள், நல்ல மக்களாக இருந்தாங்க, 5 நேரம் தொழுதார்கள், போனார்கள், வந்தார்கள், அவங்களுடைய எண்ணங்கள் நல்லா இருந்தது, நேர்மை இருந்தது, குழந்தை அப்படி வளருது. இப்போ ஏன் வாப்பா மிச்சம் ட்ரை பண்றாருன்னு சொன்னா என்னைய போல என் புள்ள வந்துடக்கூடாதுன்றதுதான். இப்போ நிறைய பேருடைய என்ன பேச்சுன்னு சொன்னால், என்னை போல என் பிள்ளை வந்து விடக்கூடாது, அதுக்காக வேண்டி தான் நான் என்ன செய்யறேன், ட்ரை பண்றேன். எவ்வளோ நல்ல மக்களாக இருந்தாலும் என்னை போல என்னை குழந்தை ஆக்குன்னு துவா கேட்பது கிடையாது. என்ன காரணம்னா அவரை போல ஆக்கக்கூடாதுன்ற இடத்துல அவர் என்ன செய்யறாரு, இருக்கிறார். அப்ப இப்படி இருந்தது என்று சொன்னா நீங்க எவ்வளவு கவனம் கொடுத்தாலும், இது உண்மையான ஒரு விஷயம், நம்ம எவ்வளவு கவனம் கொடுத்தாலும், எவ்வளவு தர்பியா அது இது என்ன செய்து விட்டால் அந்த குழந்தைக்கு நம்ம நாங்களாக மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் குழந்தையில அந்த அசர் விளங்கவே விளங்காது. குழந்தையில அந்த அசர் விளங்காது. விளங்காதற்கான காரணம் இதுதான். ஏன்னா நீங்க வந்து அதனுடைய பெருமதி அந்த குழந்தைக்கு உணர்த்தலை. பெருமதியை அந்த மகரிபாயினா குர்ஆன் எடுக்கணும் ஒரு வசனம் சொல்றோம். நீ மகரிபாயினா அவனோட கண் முன்னால வாழ்க்கையிலே குர்ஆன் எடுத்ததே இல்லை. அப்ப நான் எப்படி கேட்கிறேன், அந்த குழந்தைக்கு உன் தந்தையும் உங்களோட தந்தையும் தாயும் சொல்லி தந்திப்பாங்களே மகரிபாயினா குர்ஆன் எடுக்கணும், அவங்கள எடுத்திருப்பாங்களே, அந்த பதிவை நீங்க அவனுக்கு கூட்டி வேலை இல்லை. ஏன் அவங்க எடுத்தாங்க சொன்னாங்க, நீ எடுக்காம சொல்ற. அவனுக்கு எப்படி தெரியும் மகரிபாயினா குர்ஆன் எடுக்கணும்? இப்பதான் உலகத்துக்கு புதுசாவே வந்திக்கிறான், அவனுக்கு மகரிபாயினா குர்ஆன் எடுக்கணும்னு தெரியாது. நம்ம எடுத்தோம்னா தான் என்ன செய்யணும், அந்த குழந்தைக்கு மகரிபாயினா குர்ஆன் எடுத்து ஓதணும் போல இருக்குது அப்படின்னு தெரிய வரும். காலையில குர்ஆன் ஓதணும்ன்றது நம்ம செய்யறதை வச்சு தான் குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டி வரும், தெரிய வேண்டி வரும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, முதல் அம்சம் நம்ம குழந்தையில எடுக்க வேண்டிய கவனம் இருக்குதே. எங்கள்ல ஏன் எடுக்கணும்னு சொல்றோம் தெரியுமா? இந்த காரணத்தை நினைக்க வேணாம், நாங்களும் திருந்தணும், நாமளும் சொர்க்கம் போகணும், அது அடிப்படையான லட்சியம். குழந்தையை திருத்துவதற்காக முதலாவது நம்ம மாறணும், இதுதான் முதல் அம்சம். இதுதான் உங்களோட குழந்தையில வந்து ஒரு 70-80% செல்வாக்கு செலுத்தும். இதுல என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், இப்ப இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் திர்மிதி, நசை, இப்னு மாஜான்னு பெரும் பெரும் அறிஞர்களை எல்லாம் நம்ம பேசுறோம். இந்த அறிஞர்கள்லாம் அரபுகள் அல்ல, இவங்களெல்லாம் அரபிகள் அல்ல. அப்ப எப்படி அரபு படிச்சாங்க என்றது வரலாற்றில் சொல்லப்படவும் இல்லை. இவர்களெல்லாம் எப்படி அரபு படிச்சாங்கன்னு சொல்லப்படவும் இல்லை. காரணம், அந்த இடங்களை பிடித்த நபித்தோழர்கள், பெரும் பெரும் இஸ்லாமிய அறிஞர்கள் எல்லாம் நல்ல பண்பாடுடையவர்களாகவும் நல்ல தர்பியாவுடையவர்களாகவும் நல்ல அறிவுடையவர்களாக இருந்ததுனால இயல்புலே அவங்களுக்கு என்ன செஞ்சிட்டது, வளர்ந்து விட்டது. எப்படி வளருது? அவர்கள் இயல்புலே அதை நடைமுறைப்படுத்தியதுனால வீட்டில் உள்ள அந்த சப்ஜெக்ட் என்ன செஞ்சு தானா வளர்ந்துட்டு. திருத்தலிலேயே மிக முக்கியமான ஒரு பகுதி சொல்றவன் திருந்திக்கிறது. சொல்றவன் அந்த பகுதியை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி கொண்டிருப்பது மிகப்பெரிய மாற்றங்களை என்ன செய்யும், ஏற்படுத்தும். இதை மட்டும் ஒரு குழந்தை மட்டும் அந்த வீட்டில் நீங்க இன்னொன்று புரிஞ்சுக்கங்க, குழந்தை எங்களை விட்டு பிரிந்து போகின்ற ஒரு காலம் இருக்குது. நம்ம விரும்பியோ விரும்பாமலோ இப்ப எது சொன்னாலும் அவன் கேட்பான். ஆனா ஒரு கட்டம் இருக்குது, அவன் எங்களை விட்டு போகின்ற காலம். அந்த டைம்ல நம்ம என்ன சொல்லிட்டோம்னு, முந்தி நல்லா இருந்தான் இப்ப சொன்னா கேட்கறான் இல்லை என்று, அதாவது ரிஃப்ளெக்ட் ஆகிற டைம் அது. அது என்ன, நீங்க போட்டதெல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகிற டைம். அந்த டைம்ல சொல்லிக்கிட்டு நம்ம சொன்னா என்ன செய்யறான் இல்லை கேட்கிறான் இல்லை என்று, அப்படித்தான் இருக்கும். அப்ப நம்ம என்ன நினைக்கணும் என்றால், நாங்க வந்து இந்த எங்களோட ஒரு 15 வருடம் இருக்கிறாங்களா, எங்களோட ஒரு 14 அதாவது எங்களோட ஒரு 15 வருடம், 15 வருடம், ஒரு 16 வருடம் இப்படி எங்களோட இருக்கிறாங்களா, இந்த காலப்பகுதியில் நம்ம வந்து ஹாஸ்டல்ல வச்சுட்டு மாதிரி அந்த குழந்தைய இதெல்லாம் வெறும் கற்பனையில் பேசுவ விஷயங்கள் கிடையாது, ரசனைக்காக பேசுகிற விஷயம். இதான் உண்மையான தர்பியா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் தொடக்கம், இஸ்லாமிய அறிஞர்களோட தொடக்கம், தர்பியாவுக்கு பின்னால் உள்ள அந்த ரகசியத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுதான். அதாவது எங்கள்கிட்ட அந்த குழந்தை படிக்குதுன்னு வைங்க, 15 வருடம் இருக்க போகுது, அல்லது எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு 16 வருடம் இருக்க போகுதுன்னு வைங்க. இந்த 16 வருடமும் ஒரு ஹாஸ்டல்ல அவன் தங்கி இருக்கிற மாதிரி. அதுதான் அது உண்மை. அவன் வந்து பார்க்குறான் எப்படி இருக்கிறானோ அப்படி பார்த்து பார்த்து படிக்கிறான். அதுக்கப்புறம் அவனை வெளியாக்குறீங்க. நீங்க வெளியாக்குற நேரத்தில் இந்த ஹாஸ்டல்ல என்ன படிச்சானோ, என்ன செஞ்சானோ, எதை பார்த்தானோ அதுதான் வெளியாகும். அதான் என்ன செய்யும், வெளியாகும். ஆசிரியர்மார்கள் சொல்ற மாதிரி அவங்களும் அதே மாதிரி நடந்தா தானே குழந்தை வளரும் என்று சொல்ற உள்ள பெற்றோர்கள் தாங்க அப்படி நடக்கணும் என்ன செய்வதில்லை, ட்ரை பண்ணுவது கிடையாது. எனவே நீங்க பிரதானமாக இதை சிந்தித்து பாருங்கள். நம்ம வீடுகளில் எங்களது செயல்பாடுகள் எப்படி இருக்குதோ அது அந்த குழந்தை படிக்கிறது, அந்த குழந்தை அதன் மூலம் உருவாகிறது. இன்னொரு 5-10 வருடங்கள் அந்த குழந்தை வெளியாக போகிறது. 15 வயசாக்கள் நினைங்க, ஓலை அடி படிக்குதா, நீங்க என்ன நினைச்சுக்கோங்க, இப்ப அந்த குழந்தை இறுதி வருடத்தில் இருக்கிறது, ஹாஸ்டல்ல கடைசி வருஷத்துல இருக்குதுன்னு அர்த்தம். அது முடிச்சுட்டா இறுதி வருஷத்துல வெளியாகுதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. அதுக்கு பின்னால நீங்க போடக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் இந்த சிறிய வயதுல திருத்துற மாதிரி அதுக்கு பின்னால் என்ன செய்ய முடியாது, திருத்த முடியாது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஒரு அழகான ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க. எப்படி ஒரு தாய் ஒரு பிள்ளையை கூப்பிடுறாங்க, அந்த கூப்பிடுறதுக்காக ஒன்றை மறைச்சிக்கண்டு தரப்போகிற மாதிரி கூப்பிடுறாங்க. அந்த குழந்தை என்ன செய்யுது, அதாவது வேகமா அதாவது ஓடி வருது. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க வந்தா குடுப்பீங்களான்னு கேட்டாங்க. இல்ல நான் சும்மா சொன்னேன் கூப்பிடுறதுக்கு. நாங்க இது ஒரு பொய் என்று சொல்றாங்க, இது ஒரு பொய் என்று சொன்னாங்க. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சாப்பிட்டு கண்டிருக்கோம் என்ன செஞ்சாங்க, அந்த ஈத்தம்பழத்தை எடுத்து ரசூலுல்லாஹ் கீழே போட்டு, அந்த பிள்ளைக்கு ஹராம் ஹலால் என்பது அல்ல, சின்ன பிள்ளை எடுத்து போட்டுட்டு சொன்னாங்க, என்ன இது மின் அவுசாஹின் நாஸ், இது மக்களுடைய அசுத்தங்கள் உள்ள, நாங்க சாப்பிடக்கூடாது. அந்த குழந்தைக்கு அது விளங்குதோ இல்லையோ, சாப்பிடக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிராக்டிக்கலாக உணர்த்தினார்கள். ஒரு தர்பியால ஒருத்தன் வளரும் என்பதற்கு ஒரு சின்ன ஒரு நல்ல ஒரு அழகான உதாரணத்தை பாருங்க. அம்ரி என்ற ஒரு நபித்தோழர், அம்ரி என்ற ஒரு நபித்தோழர், அவரை பத்தி சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு அழகான ஒரு செய்தி. அதாவது இவர் வந்து மக்கா மதீனா இருக்குதே, இந்த மக்கா டு மதீனாவுக்கு போற வழி இருக்குதே, இந்த வழியில் உள்ள ஒரு குக்கிராமத்தில், தூரமான ஒரு கிராமத்தில் இருந்தவர் தான் அந்த அம்ரி என்ற நபித்தோழர். ஆனால் ஒரு கடைசி காலத்துல இஸ்லாத்துக்கு வந்தார். இஸ்லாத்துக்கு வர நேரம் அவர் குர்ஆனுடைய பெரும்பகுதி மனனமிட்டிருந்தார். இஸ்லாத்துக்கு வந்தவரை மனநமிடல, இஸ்லாத்துக்கு வருகின்ற நேரம் குர்ஆனுடைய பெரும்பகுதி அவர் மனநமிட்டிருந்தார். அது எப்படி இஸ்லாத்துக்கு வர நேரம் குர்ஆனுடைய பெரும்பகுதியை மனநமிட்டிருந்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அதான் அந்த தர்பியாவுடைய ஒரு பின்னணி. அதாவது அவரது தந்தை அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார். அந்த கோத்திரத்துடைய தலைவர்கள் ஒருவர் அவர் இருந்தார். ஒரு விஷயம் சொல்லுவார், நல்ல குணம் இருக்க போய் அந்த இடத்துல அது வளருது. என்ன சொல்லுவாருன்னா, முஹம்மது வந்து உண்மையிலே நேர்மையானவராக இருந்தால் அவர் இந்த காபத்துல்லாவை வெற்றி கொள்வார்.
உண்மையா நேர்மை. ஏன்னா அல்லாஹ் தாலா யானை படையினரை அழிச்சான். கபத்துல்லாவுக்கு வந்த யானை படையினரை அழிச்சான். ஒருவர் கபத்துல்லாக்களை போய் அதை பிடிக்கிறாருன்னா அல்லாஹ் அழிக்கலைன்னா அவர் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர் தான். அவர் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர் தான். சிலைகள் இருக்கிற நேரத்திலேயே அல்லாஹ் தாலா அழிக்கிறான். சிலைகள் இருக்க கபத்துல்லாவுக்கு எதிர்த்து வந்தவங்க அழிக்கிறான். இவர் சிலைகளை உடைக்கணும் என்றார். யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இவர் கஅபத்துல்லாவுக்குள்ள போன நேரத்தில் அல்லாஹ்வுடைய தண்டனை வரலைன்னா அர்த்தம் என்ன? இவர் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவர், அப்ப நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்றார். இது எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க நிறைய பேர். எனது தந்தையும் அப்படி எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களில் ஒருவராக இருந்தார். அப்படின்னு என்ன, தந்தை ஒரு வன்முறை செய்கின்றவராக அந்த இடத்துல என்ன செய்யல, இருக்கல, ஒரு நல்ல இது உள்ளவராக இருந்தார். இதனால அந்த பக்கத்தால போகிற நேரத்தில், பிரயாண கூட்டம் போகிற நேரத்துல எல்லாம் நாம நிறுத்தி என்ன இப்ப சொன்னாரு, புதுசா என்ன சொன்னாரு, இப்ப என்ன சொல்றாரு என்று நான் வளமையா கேட்பேன். அப்படி இவருக்கு சிறிய வயது, இவர் வந்து இஸ்லாத்துக்கு வர நேரத்துல 9-10 வயது தான் அப்படின்னா பாத்துக்கோங்க. அப்ப யார் இதுல கூடுதலா கவனம் செலுத்திப்பாரு கேட்கிற விஷயத்துல? தந்தை. இப்படியே இருந்த பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி அடைந்து விட்டார் என்ற உடனே இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் கோத்திரத்தினராக அழைத்து போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்னால தண்ட ஊர்ல தொழுவிக்கணும், யாராவது ஒரு ஆளை தொழுவிக்க வைக்கணும். அப்படி என்கிற நேரத்தில் என்னை தவிர குர்ஆனை மனனமிட்ட வேறு எவரையும் காணவில்லை. என்னை தவிர குர்ஆனை மனனமிட்டிருந்த வேறு எவரையும் காணவில்லை. நான் ஒரு 9 வயது 8 வயது அப்படிப்பட்ட ஒரு சிறுவராக நான் இருந்தேன். ஃபகத்தமூனி லிஸ்ஸலா, என்னை தொழுவிப்பதற்காக என்னை முற்படுத்தினார்கள். நான் அவர்களுக்கு தொழுவித்தேன். ஆடைகள் கூட நான் ஒழுங்காக என்ன செஞ்சுக்கல மாட்டேன், உடுத்துக்கொள்ற அளவுக்கு எனக்கு இல்லை. அப்ப நான் சுஜூத் இருக்கிற நேரத்தில் என் முதுகு பகுதியிலிருந்து ட்ரெஸ் என்ன செஞ்சிடும், கீழே பணிந்துரும். அப்ப பெண்கள் சொன்னாங்க, இவர் அதாவது சிறுவர் தொழுவிக்கிறாரே, இவருக்கு ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துருங்க, கத்து அவுரத்த இமாமிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்னார்கள். சொன்ன பின்னால் அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு தொழுவிப்பதற்காக ஒரு ட்ரெஸ் என்ன செய்தார்கள், வாங்கி தந்தார்கள். நான் இஸ்லாத்துக்கு வந்த பின்னால் அதை போன்ற ஒரு சந்தோஷம் அடைந்ததே கிடையாது, என் வாழ்க்கையில அதுபோல ஒரு சந்தோஷத்தை அடைந்ததே கிடையாது என்று சொல்லி அந்த அம்ரு என்ற நபித்தோழர் என்ன செய்கிறார், சொல்லுகிறார். அன்புள்ள சகோதரர்களே, அங்க தந்தை காஃபிர், மகனும் காஃபிர், எப்படி ஹெஃபில் வந்து சேர்ந்துச்சு? அன்புள்ள சகோதரர், இதான் சொல்றேன். அதாவது எந்த நல்ல குணமும் எந்த நல்ல இயல்பும் எந்த நல்ல வாழ்க்கையும் ஒரு குடும்பத்தில் பிரதிபலிக்குதோ அந்த குழந்தைக்கு எது நல்லதோ அதை இறைவன் கொண்டு வந்து சேர்த்துருவான். மனநம் மட்டுமல்ல, மனநம் இட்டாதான் நல்ல அர்த்தம் அல்ல. ஒரு குழந்தைக்கு மனநம் இடையலாம் இருக்கும், ஆனா வேறு நல்ல வாழ்க்கைகள் வந்து என்ன செஞ்சிடும், அந்த குழந்தைக்கு வந்து சேர்ந்துரும். எது மிக முக்கியம்? பெற்றோர்கள் நன்றாக இருந்தும் குழந்தை கெட்டு போகின்ற இடங்கள் இருக்குது. அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நாட்டத்தில் உள்ள விஷயம். ஆனால் நிபந்தனை என்ன?
அதாவது அந்த வீட்டில் உள்ள பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பது ஒரு பிரதானமான அம்சம். நம்ம வந்து அதாவது குழந்தை இப்படி வளர்த்தார் முரடனாகுவார், இப்படி வளர்த்தார் நல்லவராக வருவார் என்ற உளவியெல்லாம் ஒரு பக்கத்தில் கொஞ்சத்துக்கு வைங்க வச்சுட்டு நம்ம நல்லா இருந்தால் குழந்தை நல்லா வரும் என்பது உலக அடிப்படை, அவ்வளவுதான். நம்ம எங்களது குணங்கள், எங்களது தர்ம, ஒரு தந்தை தர்மவானாகவே இருந்தால் அதில் மூத்த குழந்தை, ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தையில பாருங்க நல்ல தர்மசாலியாக என்ன செய்யும் உருவாகிறத நீங்கள் பார்க்கலாம். தந்தை தர்மவாலியா, தந்தை கஞ்சனாக இருந்தால் இவனும் கஞ்சனாவே வந்திருக்கிறத நீங்க பார்க்கலாம். அப்ப எனவே அவருடைய பிரதிபலிப்பு தான் இவர், இவருடைய முயற்சி தான் அந்த குழந்தை. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப வீட்டில் இயன்ற அளவுக்கு நம்ம குழந்தை எப்ப ஓத வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்ப நம்ம ஓதுறவராய்க்கணும். குழந்தை எப்ப தொழ வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்ப நம்ம தொழுகிறவராக இருக்கணும். குழந்தை என்ன பேச வேண்டும் என்று நினைக்கிறோமோ அது நம்ம பேச. இங்க பெரும்பாலும் பாடசாலைக்கு போவதற்கு முன்னால, ஸ்கூல் போவதற்கு முன்னால குழந்தைகள் ஏதாவது மோசமான வார்த்தை பேசினால் பயிற்சி வீட்டில் இருந்துதான். எங்கிருந்து வந்த பயிற்சி அது? வீட்டில் இருந்து. ஒரு குழந்தை மோசமான ஒரு வார்த்தை பேசுது ஸ்கூல் போவதற்கு முன்னாலேன்னு வைங்க, யார் கொடுத்த பயிற்சி? இந்த உம்மா அப்பாவுடைய சண்டையில் அந்த புள்ள படித்த பாடம் அது. அந்த அல்லது என்ன சகோதரர்களோட சண்டை பிடிக்கிறத படித்த பாடம் அது, அல்லது தாய் தந்தையோட சண்டை பிடிக்கிறத படித்த பாடம் அது. பாடசாலை போன பின்னர் என்று சொன்னால் அர்த்தம் என்ன? ஏதோ மற்ற பிள்ளைகளோடு சேர்ந்து நாலு விஷயம் படிச்சிக்கலாம், நாலு விஷயம் சொற்கள் கேட்டிருக்கலாம், அதனால மோசமான விஷயங்கள் பேசலாம்னு சொல்லலாம். போக முன்னாலே பயிற்றுவிக்கிறான்டா தொட்டில் இங்கே தான், இங்கே இருந்து பயிற்றுவிச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப இந்த மாதிரி ஒரு குழந்தை என்ன விஷயமாக இருந்தாலும் இந்த வீட்டில் நீங்க ஆள் மனதில் அந்த அடிப்படையில் நம்ம கொடுக்கக்கூடிய விஷயத்தில் பெற்றோர், அதான் பிராக்டிக்கலா சொல்றேன், அறிவை நாம் சொல்லல, பிராக்டிக்கலான எங்களது தர்பியா தான் அந்த குழந்தையை உருவாக்கும். இன்னும் சொல்ல போனா சில இந்த குழந்தையோட சம்பந்தப்படாத சில விஷயங்கள் இருக்கு. நான் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசிக்க நினைக்கிறேன். சம்பந்தப்படாத விஷயங்களை குழந்தை படிக்கிறது. சம்பந்தப்படாத விஷயம் இருக்குது, அவைகளையும் குழந்தை படிக்கிறது. நீங்க எந்த விஷயங்கள் அந்த குழந்தைகளுக்கு முன்னால பேசக்கூடாதோ அவைகளை பேசினால் இந்த வயசுல அதை பேசலாம் என்று அந்த குழந்தை நினைக்குது. இந்த வயசுல அதை நம்ம பேசலாம் என்று குழந்தை நினைக்கிறது. அதாவது அந்த குழந்தை என்பது நீங்கள் தான், அவ்வளவுதான். நீங்க எப்படி என்ன மாதிரி எந்த அமைப்பு எது எல்லாம் செய்றீங்களோ அத்தனை அந்த குழந்தைகிட்ட பிரதிபலிக்கும். இது முதலாவது அம்சம் சகோதரர்களே, நாம் உணர்ந்திருக்க வேண்டிய, ஆழ் மனதில் பதிந்திருக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.